Hello friends, 6th standard first டேர்மில் இருக்கிற இலக்கண வகைகள் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இலக்கணம் வந்து 5 வகையாக இருக்குது. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இதில் எழுத்தில் ஃபஸ்ட்டு வந்து குறுகிய எழுத்து. குறுகி ஒலிக்கக்கூடியது தான் நம்ம வந்து குறில் எழுத்துன்னு சொல்லுவோம். இந்த குறில் எழுத்துக்கான மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை. இந்த 5 எழுத்துக்களும் தான் வந்து பார்த்திங்கன்னா குறில் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அடுத்ததாக இருக்கிறது நெடில் எழுத்து. நீண்டு ஒலிக்கக்கூடியது தான் நெடில் எழுத்து. இந்த 6 7 வந்து பார்த்திங்கன்னா நெடில் எழுத்துக்கள். இதோட மாத்திரை அளவு 2 மாத்திரை நீண்டு ஒலிப்பதால். மெய்யெழுத்துக்கள் இக்கு முதல் இன்னு வரைக்கும் இருக்கிற 18 எழுத்துக்களை தான் நம்ம மெய்யெழுத்துக்கள்னு சொல்லுவோம். இதோட மாத்திரை அளவு எவ்வளோன்னா அரை மாத்திரை. இது 3 வகையாக இருக்குது. வல்லினம், மெல்லினம், இடையினம் 3 வகையாக இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா கசட தப்பற, ஞனன நமன, எரல வழல. மெய்யெழுத்துக்கள்ன்றதுனால புள்ளி வச்சு எடுத்துக்கிறாங்க. அடுத்ததாக பாருங்கள், ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து வந்து அக்கு. இதோட மாத்திரை அளவு வந்து பார்த்திங்கன்னா அரை மாத்திரை. இந்த ஆயுத எழுத்து பார்த்திங்கன்னா சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும், முதலிலும் கடைசியிலும் வராது. உயிர்மெய் எழுத்து மொத்தமாக 216 எழுத்துக்கள் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். மெய்யெழுத்துக்கள் 18 ப்ளஸ் உயிரெழுத்து 12, இது ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழுத்து 216 கிடைக்குது. எழுத்து 2 வகையாக இருக்குது. ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சார்பு எழுத்து. முதல் எழுத்து வந்து 2 வகையாக இருக்குது. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. இது ரெண்டும் சேர்ந்து கிடைக்கிறதால தான் நமக்கு முதல் எழுத்து கிடைக்கிறது. இந்த உயிரெழுத்து 12 வந்து பார்த்திங்கன்னா சொல்லுக்கு முதலில் மட்டும்தான் வரும். உயிரெழுத்து 12னா எது? ஆ முதல் அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ, இது 12 எழுத்துக்கள் தான் உயிரெழுத்துக்கள். மெய்யெழுத்து இக்கு முதல் இன்னு வரைக்கும் இல்லை இருக்க எழுத்துக்கள் தான் மெய்யெழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லுக்கு முதலில் மட்டும்தான் வரும், சரிங்களா? அதே மாதிரி ஆயுத எழுத்து வந்து சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும். இந்த முதல் எழுத்துக்கள் 30ஐயும் உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, இந்த 30 எழுத்துக்களையும் சார்ந்து வரக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா சார்பு எழுத்துன்னு சொல்கிறோம். இந்த சார்பு எழுத்து வந்து பார்த்திங்கன்னா 10 வகையாக இருக்குது. உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றிலப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகாரம், ஔகாரம், மகரம், ஆயுதம். இந்த 10 வகையும் வந்து பார்த்திங்கன்னா சார்பு எழுத்துக்கள், சரிங்களா? இவ்வளோதான்.